ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. அம்மா இந்த பதிவை நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க அப்படின்னாங்க. என்னென்னா, அந்த சப்ஸ்கிரைபர் ஒரு கோவிலுக்கு போகும்போது ஒரு உறவினர் மூலமாக வந்த புடவை, அந்த புடவையை கட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறமா அந்த கோவிலில் ஏதோ பொங்கல் வைக்கும்போது ஏதோ அந்த ஒரு பூஜையின் பொழுது அந்த அம்மாவினுடைய புடவை வந்து தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு அந்த அம்மா நிறைய யோசனை பண்ணாங்களாம், இந்த புடவை ஏன் தீ பிடிச்சது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது அந்த அம்மாவுக்கு மனசுக்குள்ளே வந்துச்சான் என்னன்னா, இது வந்து ஒரு இறப்பு நடந்தது, அதாவது உறவினர்களை ஒரு இறப்பு நடக்குது. அந்த இறப்புல இந்த பங்காளிகளுக்கெல்லாம் தருவாங்க இல்லையா, அந்த முதல் மரியாதை, இவங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஒரு புடவை தான் வந்து அந்த அம்மா கிட்ட வந்தது. அந்த புடவை அவங்க என்ன பண்ணாங்க, பூஜைக்கு கட்டிட்டு போயிட்டாங்க. அந்த பூஜைக்கு கட்டிட்டு போன உடனேயே அந்த புடவை தீப்பிடிச்ச உடனே அந்த அம்மாவுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்திருக்கு, இந்த மாதிரி நமக்கு இறப்பு சம்பந்தமாக வந்த புடவைகள் நம்மளை ஒருத்தருக்கு பிடிக்காது, வேற வழி இல்லை, சரி வந்துட்டாங்களே கொடுத்துருவோம் அப்படின்னு வரக்கூடிய புடவைகள் இதையெல்லாம் நாம் சுப நிகழ்ச்சிகளுக்கு, ஆலயங்களுக்கு இங்கெல்லாம் கட்டிட்டு போகிறத தவிர்க்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே பட்டுதுமா. உங்களுக்கு நான் அதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன்.